வணக்கம். கதை கதையாம் குழுவிலிருந்து உதயசங்கர். இந்த வாரம் ஜெயகாந்தன் கதைகள். தமிழ் இலக்கிய உலகில் ஜெயகாந்தனுக்கென்று ஒரு தனித்துவமான இடம் என்றென்றும் உண்டு. ஜெயகாந்தன் தன்னுடைய கதைகளில் இதுவரை யாரும் காட்டியிராத நடைபாதை வாசிகளையும் அவர்களுடைய வாழ்க்கை துயர்களையும் விளிம்பு நிலை மக்களின் அன்றாட பாடுகளையும் கொண்டு வந்தவர் என்று சொல்லலாம். அவர் அவருடைய எழுத்து நடை உரத்து பேசுகிற எழுத்து நடை, வேகமும் விறுவிறுப்பும் கூடி அது நம்மை சிந்திக்க வைக்கும் ஒரு நடையாக அல்லது நம்முடன் உரையாடுகிற, விவாதிக்கிற, நம் முகத்தில் அறைந்து யதார்த்தத்தை சொல்கிற நடையாகவும் ஜெயகாந்தனுடைய நடை இருந்தது என்று சொல்லலாம். அவருடைய கதைகளை குறித்து தீஜா ரங்கநாதன் என்ற எழுத்தாளர், ஜெயகாந்தனின் நடை அடித்து பேசும் நடை, ஆனால் அதிலே ஒரு இனிமை இருக்கிறது, இசையிலே ஒன்றிய தாளகதியை போன்ற இனிமை என்று சொல்கிறார். அது மட்டுமல்ல, அத்துடன் அவர் ஜெயகாந்தன் தம்முடைய கதைகளிலே தமக்கே உரித்தான தனித்தன்மை ஒன்றை தோற்றுவிக்கிறார். ஒன்றிரண்டு கதைகளைத் தவிர மற்ற அனைத்திலும் பிரத்யட்ச நிகழ்ச்சிகளை, மக்களின் வாழ்க்கையை உள்ளது உள்ளபடி சித்தரிக்கிறார். அவ்வாறு சித்தரிக்கும் கதைகளின் நடை எப்போதும் ஆற்றொழுக்காக அமைந்திருப்பதைத்தான் நான் பார்த்திருக்கிறேன். ஜெயகாந்தனின் நடையோ அப்படி அல்ல. ஒரு விறுவிறுப்பு, வேகம் அதில் இருக்கிறது. நம்முடைய கவர்ச்சியான துடிப்புள்ள நடையில் வாழ்வின் அவஸ்தைகளை, முக்கியமாக அவலங்களை மனதிலே படீரென்று பதியும் முறையில் சித்தரிக்கிறார் ஜெயகாந்தன் என்று கூறுகிறார். அவருடைய ஒரு பிடி சோறு என்ற கதையைத்தான் நாம் பார்க்க போகிறோம். இந்த ஒரு பிடி சோறு கதை அதன் பெயரிலேயே உள்ள தொகுப்பில் வெளியாகியிருக்கிறது. இது செப்டம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தெட்டாம் வருடம் முதல் பதிப்பையும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றாம் வருடம் இரண்டாம் பதிப்பையும் பெற்றுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இனி நாம் கதைக்குள் போகலாம். ஹே ஹே என்ன இதோ விரலை சொடுக்கிக்கிட்டே குதிச்சு ஓடி ஒரு கறிக்கட்டை மாதிரி ஒருத்தன் ஓடி வரானே, அவன் தான் ராசாத்தியோட ஒரே மகன் மண்ணாங்கட்டி.
மண்ணாங்கட்டிங்கிற பேர் தென்னார்காடு ஜில்லா வாசிகளை தவிர மற்றவர்களுக்கு வேடிக்கையாக தான் இருக்கும். ராசாத்தியோட அப்பாவினுடைய பேர் அது. ராசாத்தி அப்பா மேலே கொண்ட பாசத்தால் அந்த பையனுக்கு மண்ணாங்கட்டி அப்படின்னு பேர் வச்சிருக்கிறார். ஆனால் அந்த மண்ணாங்கட்டி இப்போ பயங்கர குஷியில் இருக்கிறான். ஏன் தெரியுமா? அடுத்த வீட்டில் இருந்த சோத்தை திருடி தின்ன ஒரு சந்தோஷம்தான், எக்களிப்பு தான். பூட்டா திறப்பா, பிளாட்ஃபார வாழ்க்கை தானே. நாய் வந்து வாய் வைத்தாலும் அடித்து துரத்துவதற்கு ஆள் கிடையாது. அதுவும் இந்த திருட்டு பைய மற்றவங்க பார்க்குற மாதிரியா செய்வான். பானையோட தூக்கிட்டு தெருக்கோடியில் இருக்கிற அந்த பாழும் மண்டபத்துக்கு ஓடிடுவான். அதுதான் அவன் அங்கே இருக்கிற இடம்னு சொல்லலாம். உன்னை வெட்டி வைக்க எங்கடா போயிருந்த சோமாரி அப்படின்னு அவனுடைய அம்மா ராசாத்தி அவனை வரவேற்கிறார். ஏமோ துட்டுமா, உன் துட்டு குடுமா என்று அவன் ராசாத்தியோட சேலை முந்தானையை பிடிச்சுக்கிட்டே குதிக்கிறான் அந்த மண்ணாங்கட்டி. ராசாத்தி நிறமாச கர்ப்பிணி. அவன் இழுக்கிற இழுப்புக்கு இவளால் ஈடு கொடுக்க முடியலை. கீழே விழ கீழே விழ போறா, கீழே விழுகிற மாதிரி போறா. சமாளித்து நின்று மண்ணாங்கட்டியோட முதுகில் ரெண்டு குடுப்பு கொடுக்குறா, ரெண்டு அற அறைறா. உன்னை பாறையில் வைக்க என்னை இஸ்து தள்ளி தள்ள பாத்தியே, எங்கனாச்சும் ஒளிஞ்சு தொலைகிறது தானே, துட்டு வேணுமா துட்டு, இவன் அப்பன் இங்கே கொட்டி வச்சிருக்கான் பாரு என்று கத்துகிறார். உடனே மண்ணாங்கட்டி, ஏம்மா எங்கள் அப்பா ஆறுமா அப்படின்னு கேட்குறான். ராசாத்தி என்ன பதில் சொல்லுவாள் அவளுக்கே தெரியாது. இப்போது வயிற்றில் இருப்பதற்கும் தகப்பன் யார் என்று அவளுக்கு தெரியல. ஒரு நிமிஷம் அப்படியே யோசிக்கிறார். ஒரு திருவிழாவில் சந்தித்த வளையல் வியாபாரி ஞாபகத்துக்கு வர்றான். அந்த ஞாபகம் வந்த உடனே அவளுக்கு லேசாக ஒரு சிரிப்பும் வருத்தமும் வந்து போகுது. ஆனால் இதை மண்ணாங்கட்டிட்டு சொல்ல முடியுமா? இந்த வாடா வாந்தி பேதியில் போகிறவனே அப்படின்னு பல்ல கடிச்சுக்கிட்டு அவனை பிடிக்கிறதுக்காக கையை நீட்டுறான். அவன் ஒரே பாய்ச்சல்ல அவன் பிடியில் இருந்து ஓடி போய் ஹே ஹே அப்படின்னு கையை தட்டி குதிக்கிறான். வா வா கொட்டிக்க வருவேல்ல அப்படின்னு ராசாத்தி கத்துறா. நான் தான் துண்ணுட்டேனே அப்படின்னு வயிற்றுல அவன் தாளம் தட்டுறான். அப்படி ஒரு ஏப்பமும் விட்டு கா விட்டு காட்டுறான். அந்த நேரத்தில் மண்ணாங்கட்டியோட முதுகில் ஒரு அறை பின்னாடி இருந்து விழுகுது. தேவடியா பெத்த பயலை, விரவு தூக்கிக்கின்னு போயிருக்கிறவருக்கு சோறு எடுத்து வச்சா அதை துருடி தின்னுட்டு வந்து குதிக்கிறத பாரு அப்படின்னு உரிமிக்கிட்டே மாரியாயி நின்றுக்கிட்டு இருக்கிறான். அவள் வீட்டில் இருந்து தான் இவன் சோத்தை திருடிட்டு போயிருக்கிறான். ஆனால் அவள் அடித்ததை பார்த்த உடனே ராசாத்தியால் பொறுக்க முடியலை. வாடி உத்தம பத்தினி, பத்தினி படபடா பானை சட்டியில் உடபடா அப்படின்னு ஒரு பழமொழியை சொல்லிக்கிட்டு சேலையை வரிஞ்சுக்கிட்டு ராசாத்தி முன்னாடி வரா. ஐயா ஒன்றுங்கிட்ட மூழ்கி ரோசத்துக்கு குறைச்சல் இல்லை, அப்படியே தொங்க தொங்க கட்டிக்கின்னு பெத்தவ மாதிரி தான் அப்படின்னு மாரியாயி பதிலுக்கு ராசாத்திய திட்டுறா. ஆமாம், உன்ன மாதிரி தொங்க தொங்க கட்டிக்கின்னு ஊர் மேஞ்சா நல்லா தான் இருக்கும் அப்படின்னு மறு திருப்பி அடிக்கிறா ராசாத்தி. ஆமாம், நான் போகும்போது இவ தான் வந்து விளக்கு பிடிச்சா. மாரிக்கு மாரியும் பதிலுக்கு சொல்கிறா, ஏண்டி ஒரே முட்டை அழட்டிக்கிற, உன் அட்ரஸ் பூரா என்கிட்ட இருக்குடி. அன்னைக்கு சுதந்திரத்துக்கு முத நாள் மோர் மார்க்கெட்டு துலுக்கனோட போனியே, எனக்கு தெரியாதுன்னு நினச்சிக்கினியா அப்படின்னு ராசாத்தி சொல்கிறா. உடனே மாரிக்கு கோபம் வந்து, என்னாடி சொன்ன அவுசாரி முண்டா அப்படின்னு ராசாத்தியோட கன்னத்தில் எட்டி அரைகிறா. அடியன் சக்காலத்தி அப்படின்னு மாரியாயோட கூந்தலை பிடிச்சு ராசாத்தி உழுக்கிறா. ரெண்டு பேரும் வலி பொறுக்க முடியாமல் மல்லு கட்டுறாங்க. ராசாத்தியும் ராசாத்தி கூந்தலை பிடிச்ச பிடிக்க விடாமல் சண்டை போடுறான். மாரி மாரியோ அவள் ரெண்டு கையையும் வச்சு அவ அவளை குத்துறா. ராசாத்திய நெஞ்சில் குத்துறா. ஒரு குத்து அப்படியே ராசாத்தியோட வயிற்றுல விழுந்துருது. அடியே பிள்ளைத்தாச்சடி அப்படிங்கிற அப்படின்னு அலறலோட அலறலோட மாரியோட பிடரியில் அவன் புருஷன் அப்போ தான் வாரான். மாணிக்கம் வந்து ஒரு அடி ஓங்கி அடித்து இழுத்து தள்ளுதான். விலகி நின்ன ரெண்டு பேர் மூஞ்சிலையும் ரெண்டு பேர் மூஞ்சிலையும் கூந்தல் கலைஞ்சு படிஞ்சிருக்கு. மூசு மூசுன்னு இழைக்குது. ராசாத்தியோட ரவிக்க கிழிஞ்சு தொங்க த வயிறை பெரிய வயிறை அசைக்க முடியாமல் பெருமூச்சு விட்டுக்கிட்டு இருக்கிறான். அப்போ அவன் வந்து சொல்கிறான், என்னம்மா நீ என்ன பொம்பளையா பிசாசா, வாய் வரு வவுருமா இருந்துக்கின்னு இப்படி பேயா அடிச்சுக்கிறியே, படாத இடத்துல பட்டுதுன்னா என்ன ஆகுறது, நான் ஒன்றுமே பண்ணலண்ணே அப்படின்னு ராசாத்தி அழ ஆரம்பிக்க. உடனே அவள் அழுகிறத பார்த்த உடனே மாணிக்கத்துக்கு ஒரு மாதிரி ஆயிடுது. அவன் மாரியாயிய போமே ராசா ராட்சசி அப்படின்னு தள்ளிக்கிட்டு போயிடுறான். உடனே அவன் மாரியாயி, நீ வேற என்னை அடிக்கிறியா, அடி அடி அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவளும் வந்து வெளியே போகிறாள். உடனே அது அது அதை சொல்கிறா. அப்போ அப்போ வந்து சொல்கிறா அவ, நீ அவன் வந்து உனக்கு வச்சிருந்த சோத்தை தின்னுட்டு ஓடிட்டான், அதை கேட்க வந்தால் நீயே என்னை அடிக்கிறியா அப்படின்னு கேட்குறான். உடனே சரி, அதை அதை தான் திருட்டு கொட்டு திருட்டு கொட்டா நிற்கிதே, நான் எலும்பை முறித்து பாடுபட்டு கஞ்சி ஊற்றுறேன், இப்படி திருடி துண்ணுட்டு வம்பு வளர்த்துக்குன்னு வருது, இன்னைக்கு வரட்டும், கழுத்தை முறித்து கூவாத்துல நூந்திடுறேன் அப்படின்னு ராசாத்தி கத்துறா.
ஆனால் ராசாத்தியோட வயிற்றுல சுருக்குன்னு வலி வருது. அப்படியே வயிற்றை அழுத்தி பிடிச்சிக்கிட்டே போய் படுத்துக்கிறான். சட்டப்பையில் இருந்து ரெண்டு அணாவை எடுத்துக்கிட்டு நாஸ்தாவை திங்கிறதுக்காக டீ கடையை பார்த்து மாணிக்கம் போயிடுறான். இந்த சந் இந்த சத்தம் இந்த சத்தத்தில் இல்லை இந்த கலவரத்தில் மண்ணாங்கட்டி எங்கே போனான்னு யாரும் கவனிக்கலை. அவங்க அந்த இந்த ரெண்டு பேருமே ராசாத்தியோ அல்லது மாரியாயோ இவங்க ரெண்டு பேருமே வந்து பிளாட்ஃபாரத்துக்கு தான் குடியிருக்கிறாங்க. எதிர இருக்கிற விறகு கடையில் விறகு சுமக்கிறது, லாரியில் இருந்து வரக்கூடிய விறகுகளை இறக்கி போடுறது, இப்படி ஏதோ கிடைக்கிற கூலி வேலையை செஞ்சு அங்கேயே வந்து குடியிருக்கிறாங்க. ஒரு கோணி, கந்தல் பாய், மூங்கில் தட்டி, ஒரு சினிமா போஸ்டர், அது ஒரு கூரையாக வச்சு பயன்படுத்துகிறாங்க. இப்படி ஒரு இடத்துக்குள்ளே தான் ராசாத்தியும் மாரியாயும் தங்கி இருக்கிறாங்க. ராசாத்தியோட வயிற்றுல மறுபடியும் வலி வருது. இது வலியா பசியா அப்படின்னு அவ யோசிக்கிறா. கொஞ்சம் அப்படியே இடுப்பு சேலையை தளர்த்தி விட்டு பார்க்குறா. அப்படியே கொஞ்சம் லேசாக உடம்பை முறுக்கி கொடுத்து பார்க்குறா. ஆனால் இப்போ வலி குறைஞ்ச மாதிரி இருக்குது, ஆனால் பசி இருக்குது, ஏதாவது சாப்பிட்டா பரவாயில்ல அப்படின்னு தோணுது. ரெண்டு நாள் ஆச்சு கஞ்சியை சாப்பிட்டு. அவள் மூளையில் இருக்கிற அந்த பானையை, கவுத்தி வச்சிருக்கிற பானையை எடுக்கிறாள். அரிசி பானையும் ஒன்றும் இல்லை. அவளுக்கு எரிச்சல் எரிச்சலாக வருது. என்ன செய்யறது? உடனே வந்து ச ஒரு இப்போ இப்போ மறுபடியும் வந்து அவளுக்கு வயிற்றுல வலி வந்த உடனே சம்மாடி அப்படின்னு பெருமூச்சு விடுறா. அப்போ ராசாத்தி ராசாத்தின்னு குரல் கேட்குது. அப்படியே மெல்லாந்து படுத்த மாணிக்கு தலையை பார்க்குறா, தலையை நீட்டி பார்க்குறா. மாரியாயி தான் குனிஞ்சு, என்ன ராசாத்தி இடுப்பு வலிக்குதா அப்படின்னு வந்து கேட்குறா. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, பசி தான் அப்படின்னு சொன்னேன். நேற்று ஒரு வாய் கஞ்சி குடித்தது, இன்னைக்கு பூரா பட்னி, அதான் வயிற்ற என்னமோ பண்ணுதும்பா பண்ணுதுன்னு சொல்கிறான். உடனே மாரியாயி, பாவம் வாயும் வயிறுமா இருக்கிற பொம்பளை பட்னி கிடக்கலாமா அப்படின்னு சொல்லி அவள் வந்து அவள் பக்கத்தில் வந்து அவள் உடம்பை வந்து தொட்டு பார்க்குறா. தொட்டு பார்த்துட்டு அடி வயிற்றுல அடி வயிறு கனத்து உருண்டு இருக்கு, குழந்தை எப்போனாலும் பிறக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலமையில மா இவ இருக்கா, ராசாத்தி இருக்கா. உடனே இது இடுப்பு வலி மாதிரி தான் இருக்குது, ஆஸ்பத்திரிக்கு போயிடுறிய போயிடுறேன் அப்படின்னு மாரியாயி சொல்கிறா. அட நீ ஒன்று எனக்கு தெரியாதா, மாதம் எட்டு தானே ஆச்சு, சடையம்மா கோயில் திருநா அப்போ தானே தரிச்சது, ஆவணி ஒன்று புரட்டாசி ரெண்டு என்று கணக்கு போட்டு பார்த்துட்டு அதெல்லாம் ஒன்றுமில்லை பசிதான்றா. சரி நான் என்ன பண்ண, சோறு கூட இல்லையே, அரிசி இருக்குது, அடுப்பை பற்ற வச்சு கஞ்சி கூட காய்ச்சலாம், லாரி லாரியில் விறகு வந்துருச்சு, நான் போய் அதை போய் எடுக்க போகிறேன், நான் வேணா அரிசி தரட்டா அப்படின்னு மாரியாயி கேட்குறா. உடனே அரிசி இருக்கா அப்படின்னு தலையை நிமித்தி எந்திரிச்சு உட்கார்ந்த உடனே, உன்னால் கஞ்சி காய்ச்சிடுவியா நீ? ஓ அதெல்லாம் முடியும் கொண்டா அப்படின்னு சொல்லிட்டு மாரியாயி கொண்டு வந்து கொடுத்த அரிசியை அவள் வந்து கஞ்சி காய்ச்சுறா. கஞ்சி காய்ச்சி அந்த பானையை எடுத்து கீழே வைக்கிறா. ஆனால் எந்திரிச்சு நிற்க முடியல, காலெல்லாம் நடுங்குது. அடி வயிற்றுலேயே சுருக்கு சுருக்கு சுருக்குன்னு ஒரு இது பண்ணுது. சரி, தண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டால் நம்ம வந்து பரவாயில்லைன்னு நினச்சி ஒரு பானையை எடுத்துகிட்டு க தண்ணி எடுக்க போகிறா பம்புக்கு, அடி பைப்புக்கு. அது அடி பைப்புனா தெரு பைப்புக்கு போகிறா. உடனே பாவம் ஒரு புள்ளத்தாச்சி பொம்பளை, அவளுக்கு ஒரு பானை கூட தண்ணி அப்படின்னு சொன்ன உடனே ராசாத்தி வந்து சொல்கிறா, ஒரு பானை கூட வேண்டாம், பாதி கொடுங்க போதும் அப்படின்னு சொல்லி அந்த பானையை சுமந்துக்கிட்டு மெல்ல நடந்து நடந்து வாரா. வரும்போதெல்லாம் வலி, ஒரு பக்கத்தில் அப்படியே காலை இழுக்குது, க காலெல்லாம் நடுங்குது, அப்படியே அவளுக்கு கிடு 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 கிடுன்னு நடுங்குது. வந்து அரிசியை பானையில் போட்டு கொதிக்க வைக்கிறான். கொதிக்க வச்சா சுள்ளி எரிய எரிய மாட்டேங்குது. அவள் ஊத உட்காந்து ஊதணும், ஆனால் ஊத முடியலை. அதனால் அவள் என்ன பண்ணுறா, மெல்ல மண்டி போட்டுக்கிட்டு குனிஞ்சி அவள் வந்து ஃபூ ஃபூன்னு ஊதி ஒரு வழியாக அந்த நெருப்பை பற்ற வச்சிட்றான். பற்ற வச்ச உடனே நெருப்பு தீப்பொறியாக பறக்குது. உடனே அந்த கஞ்சியில் சோத்து ப சோற்று பருக்கை சுழண்டு அப்படியே கொதிச்சுக்கிட்டு இருக்குது. மட்டமான புழுங்கல் அரிசி கஞ்சி தான். அதில் இருக்கிற ஒரு மணம் வருது. அந்த மணத்தை அவள் இழுத்து அப்படியே முகர்ந்து வரும்போது அது அவள் அடிவயிறு வரைக்கும் போய் மறுபடியும் அந்த பசியை தீயாக கிளப்பி விடுது. உடனே அவள் வந்து அந்த பானையை எடுத்து கீழே வச்சு கொஞ்சம் ஆறட்டும் அப்படின்னு உட்கார்ந்துருக்கிறா. அந்த நேரத்தில் ஒரு வாய் கஞ்சியை குடித்து கொஞ்சம் சோத்தை சாப்பிட்டாச்சுன்னா ஓரளவுக்கு தெம்பாயிடலாம் அப்படின்னு அவன் நினைக்கிறான். அப்போ ஒரு சத்தம் கேட்கு, ஹே என்ன அப்படின்னு ஒரு குரல் குரல் வந்து அவள் கழுத்தை பிடிக்கிற மாதிரி வருது. எனக்குமா எனக்குமா கஞ்சி அப்படின்னு அவ அவளுக்கு எ எதிர நின்று குதிக்கிறான் மண்ணாங்கட்டி. அவனை பார்த்த உடனே ராசாத்திக்கு மத்தியானம் நடந்த சம்பவம், அதனால் நடந்த சண்டை எல்லாம் ஞாபகத்துக்கு வருது. வந்த உடனே, முடியாதுடா, ஓ என் கையால் உனக்கு ஒரு பிடி சோறு போட மாட்டேன், எங்கேயாவது ஒளிஞ்சு போ, மூஞ்சிலே முழிக்காத அப்படின்னு கத்துறா. உன் பசிக்குமா கஞ்சி விடுமா ஐயா எம்மா அப்படின்னு அவன் வந்து முரண்டு பண்ணுறான். ஆனால் அவன் என்ன என்ன பண்ணுறான், உடனே பசிக்குதே எம்மாடி பசிக்குதேன்னு தரையில் உட்காந்து புரண்டு அழுதான். அழுத உடனே ராசாத்திக்கு ஆத்திரமாக வருது. பக்கத்தில் இருந்த கம்பை எடுத்து அவன் முதுகில் அடி அடின்னு அடிக்கிறா. அடித்த உடனே அவன் வந்து அந்த மண்ணாங்கட்டி எந்திரிச்சு ஓடுதான். திரும்பி வந்தால் பழி வச்சிருவேன், எங்கேயாவது ஒளிஞ்சு போ போனமே அப்படின்னு கருவிக்கிட்டே குச்சியை தூக்கி வீசுறான். அப்போ மறுபடியும் அவன் ஓடி போனவன் திரும்ப வந்து அந்த பானையை கையில் எடுக்கிறான். ரெண்டு இவளும் வந்து அந்த பானையை வந்து கையில் பிடிக்கிறா. அம்மா தர்றியா மாட்டியா அப்படின்னு அவன் அதட்டுறான். முடியாது, நீ என்னை கொன்னாலும் சரி அப்படின்னு அவள் வந்து சொல்கிறா. சொல்லி அந்த அப்போவே கையில் இருக்கும்போதே ஒரு கைட்டு க பிடிச்சிக்கிட்டு ஒரு கையில் சோறை அள்ளி வாயில் சாப்பிட்றதுக்காக கொண்டு போகிறா. அந்த நேரத்தில் அவன் வந்து வேகமாக அந்த பானையை பிடுங்குறான். பிடுங்கின உடனே அவனை வந்து சோத்துல சோறு சோறு அள்ளின கையினால் தள்ளுறான். அப்போ அந்த கலையம் வந்து கீழே விழுந்து உருண்டு அவ்வளவு கஞ்சியும் கீழே கொட்டிடுது. ராசாத்திக்கு வெறி பிடிச்ச மாதிரி ஆயிடுது. அடே நீ அழிஞ்சு போயிடுவடா, உன்னை பாம்பு புடுங்கும், நீ மண்ணா போக, சடையம்மாவுக்கு உன்னை வெட்டி பலி கொடுக்க அப்படின்னு அவ மகனை சபிக்கிறான். அப்படின்னு சொல்லிட்டு நீ பெத்த வயிற்றுல பிரண்டையை வைக்கணும் அப்படின்னு ஒப்பாரி வச்சுக்கிட்டு அவள் படார் படார்னு முகத்துலையும் மாறலையும் அரைஞ்சிக்கிறாள். அந்த நேரத்தில் உயிரை கையில் பிடிச்சிக்கிட்டு சிரமப்பட்டு காய்ச்சின கஞ்சியெல்லாம் தரையில் சிதறிடுச்சே, அட தெய்வமே அப்படின்னு அவள் வந்து கீழே விழுந்து புரள்றாள். அப்போ த வலி இடுப்பில் இடுப்புக்கு கீழே வலி அதிகமாகிக்கிட்டே வருது. ஐயோ அப்படின்னு கத்துறா. இது குழந்தை பெறுவதற்கான வலிங்கிறது அப்போ தான் அவளுக்கு புரியுது. ஐயோ அப்படின்னு கத்துறா. அவள் க சத்தம் போட்டதை கேட்டு உடனே வந்து இவ ஓடி வர்றா. மாரியாயி ஓடி வந்து உடனே மாரியாயி வந்து இவளை உடனே எல்லாரையும் விலக்கி விட்டு வேடிக்கை, இந்த சத்தத்தை கேட்டு எல்லாரும் வேடிக்கை பார்க்க வந்துடுறாங்க. உடனே எல்லாரையும் விலக்கி விட்டு ஆம்பளை பசங்கள்லாம் வெளியே போங்க அப்படின்னு எல்லாரையும் விலக்கி விட்டு ராசாத்தி முகத்தை கையில் பிடிச்சி அவளை இது பண்ணுறா. நீ ஒன்றும் இல்லைப்பா, ஒன்றும் இல்லைடா அப்படின்னு சொல்லி இது பண்ணுறா. ஆனால் ராசாத்தி என் கண்ணு மண்ணாங்கட்டி, என் கண்ணு மண்ணாங்கட்டின்னு மகனை நினைக்கிறான். ராசாத்தியோட கண்கள் திறக்குது, உதடு கோணி கோணி வலி வலிப்பு வருது. ராசாத்தியினுடைய தலை குழக்குன்னு சாஞ்சிருது. ராசாத்தியை வந்து உட அவர் தலைமாட்டில் ஒரு விளக்க ஒன்றை ஏற்றி வைக்கிறாங்க. பிறந்ததும் குறமாச குழந்தையாக பிறந்து இறந்து போன குழந்தையாகத்தான் அந்த குழந்தையும் பிறந்திருக்கு. மாரியாயி மட்டும்தான் அங்கே இருக்கா. ஒப்பாரி வைக்கா, அடியே என் பறவை ராசாத்தி அப்படின்னு ஒப்பாரி வைக்கிறா. ராத்திரியெல்லாம் எங்கேயா தூங்கிக்கிட்டு இருந்துட்டு பகலில் அலைஞ்சிட்டு சாயந்தரமாக வீட்டுக்கு அந்த குடிசைக்கு வாரான் மண்ணாங்கட்டி. குடிசைக்கு பக்கத்தில் கூட்டமாக இருக்கிறத பார்க்குறான். வந்து எம்மாவோ அப்படின்னு அம்மாவை பார்த்த உடனே அலறி துடிக்கிறான். ஆனால் என்ன செய்ய முடியும், எல்லாரும் அவனை கதற கதற அழ விட்டுட்டு அவங்க அம்மாவை தூக்கிட்டு போயிட்டாங்க. ராத்திரி மயானத்துக்கு போயிட்டு வந்த பிறகு அவன் மாரியாயினுடைய வீட்டில் இருக்கிறான் மண்ணாங்கட்டி. மாரியா மாரியா மாரியனுடைய அடுப்பு புகைந்து அடங்கிருச்சு. புருஷனுக்கு சாப்பாடு போட்டுட்டா. போட்ட பிறகு அவள் வந்து மண்ணாங்கட்டியை சாப்பிட சொல்கிறான். பாவம், இனிமே நீ எங்கே போய் அம்மா பசிக்குது சோறு போடுன்னு கேட்பான். மண்ணாங்கட்டியை எப்படியாவது நம்ம வீட்டிலே வச்சுக்கிடலாம், அவனை பார்த்து கூட்டிகிட்டு வா அப்படின்னு அவள் வந்து சொல்கிறா புருஷங்கிட்ட. உடனே அந்த புருஷன் வந்து தேடி போகிறான். அதுக்கப்புறம் தான் அவன் வந்து மாரியாயினுடைய வீட்டுக்கு வாரான். அப்போ வந்த உடனே போய் சாப்பிடுப்பா அப்படின்னு சொல்லி அவனை கூட்டிகிட்டு வரான். அவன் வந்து சாப்பிட்றா, என் கண்ணில் அப்படின்னு சட்டியில் சோத்தை பிசைஞ்சுக்கிட்டே கெஞ்சுறா மாரி. அவன் மண்ணாங்கட்டி மௌனமாக வானத்தை வெறிச்சு பார்த்த மாணிக்கே உட்காந்துருக்கான். உடனே அவன் வந்து சாப்பிடுமா அப்படின்னு ஒரு பிடி சோத்தை எடுத்து சாப்பிடுப்பான்னு சொல்லி மாரி வந்து ஒரு பிடி சோத்தை எடுத்து அவன் வாய்க்கு பக்கத்தில் கூட்டு கொண்டு போகிறான். அவன் அவளோட முகத்தை உத்து பார்த்துட்டு அவள் கையில் இருந்த சோறை வாங்கி அதை பக்கத்தில் இருந்த ஒரு தகர குவளையில் போட்டு ஒரு துணியால் மூடி வைக்கிறான். என்னடா இது, எடுத்து துண்ணுடா அப்படின்னு மாரி சொல்கிறான். ம், அது எங்கள் அம்மாவுக்கு அப்படின்னு மண்ணாங்கட்டி சொல்கிறான். இப்போ அவன் முகத்தில் குறும்புத்தனமோ துடிதுடிப்போ இல்லை, சாந்தமும் ஏக்கமும் நிறைந்த அவனுடைய கண்கள் மறுபடியும் வானத்தை பார்த்து வெறிச்சு பார்க்குது. கண்களில் நீர் பளபளக்குது. என்னடா அப்படி பார்க்குற? அதை கேட்ட உடனே மண்ணாங்கட்டியால் தாங்க முடியலை. அம்மான அழுகை அழுதுகிட்டே மாரிய கட்டி பிடிக்கிறான். மவனே அப்படின்னு மாரி அவனை உச்சி மோந்து இறுக தழுவிக்கிட்டு அழுகிறா. அவ்வளோதான் கதை. ஒரு பிடி சோறுக்காக எப்படி மக்களுடைய வாழ்க்கை இருக்கிறது என்பதை ஜெயகாந்தன் இந்த கதையில் மனதை உருக்குகிற வண்ணம் எழுதியிருப்பார். இனி அடுத்த கதையுடன் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்கள் udhayasankar.